Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது Coconut Malai கேக்குங்க. Coconut milk Malai cream கேக்குங்க. சரிங்களா? நான் இப்போது அரை லிட்ரு பால் எடுத்து வச்சுருக்கேன். பேக்கெட் பால் தாங்க வாங்கி வச்சுருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இது மாதிரி Cake வந்து உங்களுக்கு பிரிட்டானியா Cake ஏதாவது ஒரு கம்பெனி Cake வாங்கிக்கோங்க. நானும் அப்படி தாங்க 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன் இது. சரிங்களா? அரை லிட்டர் பாலுக்கு 2 பேக்கெட் போதும் வச்சுருக்கேன். அது டெசிகேட்டட் Coconut எடுத்து வச்சுருக்காங்க பவுட்ரு, அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த பாலை 2 கப் பால், காசாதது எது வேணும்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம அதை காசைத்தான் போகிறோம், அதனால தான் சொல்கிறேன். இதில் 2 கப் பால் விட்டுக்குவோம். இப்போ நமக்கு பால் இன்னும் தேவைப்படும். ஏன்னா இதுக்கு தெளிக்கணும், அப்புறம் மிக்ஸ் பண்ணணும், அதுக்கெல்லாம் பால் வேணும். இன்னும் ஒரு கப்பு அப்படி 1.5 கப் தேவைப்படுங்க. எப்போவுமே அரை லிட்டருக்கு மேலே தாங்க செலவாகும் நம்மளுக்கு. ஆனால் நான் இப்போ எடுத்துக்கிறது அரை லிட்டர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போக போக இன்னும் எடுத்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டுங்க. அடுத்த ஸ்டெப் போயிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இந்த கிண்ணத்தில் இப்போ நம்ம ஒரு டெசிகேட்டட் Coconut ஒரு அரை கப் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட தேங்காய் இருந்தால் கூட தேங்காய் கூட நல்லா துருவி நல்லா பவுட்ரு பண்ணி கொஞ்சம் வறுத்து போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் போடணும் இல்லை, நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 4 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில், டேபிள் ஸ்பூன்லங்க, பெரிய டீஸ்பூன் இருக்கும், அதில் 4 டீஸ்பூன் நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம். இதில் 4 ஸ்பூன் போட்டுப்போங்க. 1 அரிசி மாவு, 2, 3, 4. அதே ஸ்பூனில் மில்க் பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக 2 ஸ்பூன் இருக்குது, சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பால் கொதிக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு அரை கப்பு பால் விட்டுக்கலாம். கரெக்டாக அரை கப்பு இருக்குது பாருங்க. நம்ம இதுக்கு 500 ml சரியாக போச்சுங்க. 2 கப்பு இதில் விட்டோம், அரை கப்பு இது 200 ml கப்புங்க. அரை லிட்டர் பால் சரியாக போச்சு. இப்போ இன்னும் தேவைப்படும் நம்மளுக்கு ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சிடலாங்க. பால் கொதி வரட்டும், பார்க்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு பால் விட்டுக்கலாங்க பத்தாததுக்கு. லிக்விட் பண்ணிக்கோங்க நல்லா. உங்கள்கிட்ட எசன்ஸ் இருந்தால் ரோஸ் எசன்ஸ், பிஸ்தா கேசர் அந்த மாதிரி எசன்ஸ் இருந்தால் ஒரு 2 சொட்டு விடுங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நானும் இன்றைக்கி ஏலக்காய் பொடி தாங்க போட போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். பால் கொதி வந்துடுதுங்க. ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிட்டேங்க. இப்போது இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம 600 ml பால் விட்டுருக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை கை விடாத ஒரு கொதி வர வர நல்லா கிண்டுவோங்க. இதுக்கு வேண்டிய சர்க்கரை ஒரு அரை கப்பு போட்டுக்கலாங்க. தேவையான சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அரை கப் விட்டுருக்கோம், ஏன்னா கேக்கும் இனிப்பாக இருக்கும், அதனால தான். நல்லா ஒரு கொதி வரணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா அரிசி மாவு இருக்கிறதுனால இது ரொம்ப சீக்கிரம் கட்டவங்க, கெட்டியாகும். அதனால் இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. நான் ஒரு 10 முந்திரி 10 பதாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம் கார்னிஷ்க்கு மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக. சரிங்களா? இது கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு முள்ளமாக நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இப்போ கொதி வரப்போதுங்க. கொதி வந்தால் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ளேம் ஸ்லோவாக தாங்க இருக்கணும். பால் காசுற வரலும் நல்லா ஹை ஃப்ளேமில் பாலை காசிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண அப்புறம் நீங்கள் ஸ்லோலியே தான் வேலை பார்க்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக வீடே மணக்குதுங்க இந்த கேக் வாசனை. இந்த ஏலக்காய், மில்க் பவுட்ரு, டெசிகேட்டட் Coconut எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே சாப்பிட்றலாம் போல இருக்குது, நல்லா இருக்குங்க. இப்போ இது கொதி வரட்டும். இந்த கேக்கை வந்து நம்ம அது ஆறுந்தும் நம்ம இதில் விடுவோம். ஆனால் இந்த மாதிரி அடுக்கிக்கணுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இப்படி அடுக்கி வச்சுருங்க பாருங்கள். இந்த மாதிரி அது கொதிக்கிற வரலும். அப்புறம் இதை அடிக்கிறேன், அவ்வளோதாங்க. இதை அடுக்கிட்டு பாதி பாதி ஆக்கிக்கோங்க, அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கு. அதை விடும் போது இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு சும்மா லைட்டாக இப்படி குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் அது உள்ள வரலும் நல்லா அப்சர்வ் ஆகுங்க, சரிங்களா? அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதனால் இப்படி குத்தி விட்டுருங்க. லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி எல்லாத்தையும் குத்தி விட்டுருங்க. இப்போ இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இதை பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆறிட்டங்க. ஆறி வரத்துக்குள்ளே எதனா பொடிசாக நம்ம சீவல் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் துருவுறது, அதில் துருவிக்கோங்க. இல்லைன்னா பொடிசாக சாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாப்பரில் போட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு சும்மா விட்டு விட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டுனிங்கன்னா நல்லா பொடிசாகிடுங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க, பார்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்டில் இது நல்லா ஆறி வரணுங்க. ஆறின அப்புறம் ஒரு விரல் சூடு இருக்கிற பதத்தில் நம்ம செட் பண்ணிடலாங்க இதை, சரிங்களா? பார்க்கலாங்க. நம்ம முந்திரி கட் பண்ணது. இப்போ நம்ம இந்த இது என்ன சொல்லுவாங்க, க்ரீம் ரெடி ஆகிடுத்துங்க.
அந்த அரிசி இது வந்து பிரிணின்னு சொல்லுவாங்க நார்த் சைட்லாம். ஏன்னா நம்ம அரிசி மாவு ட்ரை Coconut எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம் பால்லையே. அதனால் இது வந்து நம்ம பண்ண போகிறது வந்து Coconut Malai Cake, சரிங்களா? நான் இதை முதல்லயே தப்பாக போட்டுட்டேங்க. மொதல் வந்து இதை ஆறிடுது இல்லைங்களா? இந்த பிரிணியை கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் எப்படி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், தப்பாக முதல்ல கேக்கை போட்டேன். அதனால் அதெல்லாம் எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு திரும்பி காட்டுறேன், சரிங்களா? இதை நம்ம முதல்ல போக்கு வச்சு இதில் லைட்டாக ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ போட தேவையில்ல, எல்லாத்துலேயுமே நான் அந்த மாதிரி போட்டு வச்சிட்டேங்க. இப்போ அடுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக மில்க், ஏன்னா அது சாஃப்டாகிறதுக்காக. ஆல்ரெடி சாஃப்டாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக இருக்குங்க. அதனால் லைட்டாக தெளிச்சுக்கோங்க அப்படி பாலை. இப்போ நம்ம இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதுலேயே ட்ரை ஃப்ரூட்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் லிக்விட்டாக பால் ஊற்றி பசங்களுக்கு அப்படியே கூட கிண்ணத்தில் கொடுக்கலாங்க, நல்லா சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு பிடித்தமான Dish தாங்க. இப்போ இது மேலே கொஞ்சம் ட்ரை Coconut போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பாதாம் போட்டுக்கலாம். திரும்பி இந்த கேக்கை அடிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. 2 பேக்கெட் வாங்கினேன், கரெக்டாக தாங்க இருக்குது. நீங்கள் 3ஆக வாங்கிக்கோங்க. இதுலேயே பெரிய சைஸ் கூட வருங்க, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, அது சரியாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் Cake ஷார்ட்டேஜ் ஆகிடுது எனக்கு. நீங்கள் வாங்கும் போது 3 பேக்கெட்டாக வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பெரிய பேக்கெட்டாக வாங்கிக்கோங்க, சரியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இது நல்லா ஒரு ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. நல்லா சில்லுன்னு ஆகட்டும். சில்டாகிட்ட அப்புறம் நான் கட் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? பார்க்கலாங்க 1 ஹவர் கழித்து. நம்ம Coconut Malai Cake ready ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நான் ஒரு 1.25 ஹவர் கிட்ட டீப் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தேங்க. சீக்கிரமாக சில்டாகும், ஏன்னா வெயில் காலம் இல்லைங்களா, அதனால் அவங்கள்ட்ட இப்போ நம்ம கட் பண்ணி காட்டுறேன் நான். இன்னும் கூட அது நல்லா சில்டாகணுங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு கட்டிங் வரும். எவ்வளோ நம்ம சில்டாக்குறோமோ அப்போ நல்லா வருங்க. பாருங்கள், ஒரு சாசரில் வைக்கிறேன். நல்லா க்ரீமியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. எங்கே நமக்கு சில்டாகிட்டு இருந்தால் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வரோம் பாருங்கள். சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இன்னும் கூட சில்டாகணுங்க. சில்டாகி நல்லா Cake மாதிரி கட் ஆகும் உங்களுக்கு. இன்னும் சில்டு ஆகலை, அதுக்காக தான் நான் நிறைய டைம் பார்த்திங்கன்னா என் வீடியோவில் கட் பண்ணியே காட்ட மாட்டேன் அதுக்கப்புறம். ஏன்னா இது ரொம்ப டைம் எடுக்கும், 2 ஹவர் 3 ஹவர் ஆகிடுங்க. அதனால் நீங்கள் வந்து மத்தியானம் சாப்பிட்றீங்கன்னா காலையிலேயே செஞ்சு வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா தான் இது நல்லா செட் ஆகிடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். கட் பண்ணிங்கன்னா நல்லா கட் ஆகும். சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.